பூஜா கண்ணாடி முன் அமர்ந்திருந்தாள். நாளை மாலை அவளை பெண் பார்க்க வருகிறார்கள். உறவினர் கொண்டு வந்து கொடுத்த போட்டோவில் அவளை பார்க்க வரும் மாப்பிள்ளை ஸ்மார்ட்டாக சிரித்துக் கொண்டிருந்தார். அவளுக்கு பிடித்திருந்தது. பூஜாவின் அப்பா இரண்டு ஜோசியர்களிடம் ஜாதக பொருத்தம் பார்த்து நன்றாக இருப்பதாக சொன்னார். மாப்பிள்ளை நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பாதிப்பதாகவும் வேலை நிமித்தம் அடிக்கடி வெளிநாடு போய் வர வாய்ப்பிருப்பதாகவும் அப்பா சொன்னதை கேட்டு அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வரன் பூஜாவுக்கு வாய்க்கணும், அவருக்கு பூஜாவை பிடிக்கணும். அவங்க என்ன சீர்சனத்தை கேட்டாலும் செஞ்சிடலாம், நமக்கு இருப்பது ஒரே பொண்ணுதானே என்றாள் அம்மா. நம்ம பொண்ணுக்கு என்ன குறை, ராஜாத்தியாட்டம் இருக்கா என்று பெருமையோடு பூஜாவை பார்த்தார் அப்பா. அவள் வெட்கப்பட்டு கொண்டே அவள் அறைக்கு சென்றாள். டிகிரி படிப்பு முடிச்சிட்டு தான் கல்யாணம் என்று அப்பாவிடம் கண்டிப்பாக சொல்லி இருந்தாள் பூஜா. அவளை கேட்டு பல வரன்கள் வந்தாலும் பூஜாவின் சொல்படி அவரும் சரி என்று அவள் விருப்பப்படியே பிகாம் படிக்க வைத்தார். எழுபத்தி இரண்டு பர்சன்டேஜ் மார்க் வாங்கி முதல் வகுப்பில் பிகாம் தேறியதும் அவளை பெண் கேட்டு வந்த முதல் வரன் இதுதான். முதல் வரனே மனதிற்கு பிடித்தாற்போல் அமைந்தது அவர்களுக்கு மகிழ்ச்சி. பூஜா கண்ணாடியில் தன்னை பார்த்தாள். அழகான முகத்தை பார்த்து தானே சிரித்து கொண்டாள். மீண்டும் முகத்தை கூர்ந்து பார்த்தபோது இடது கண்ண கதுப்பின் மேல் ஒரு சின்ன பரு எட்டி பார்த்தது. அதை தடவி பார்த்தாள். பியூட்டி பார்லருக்கு போக எண்ணி இருந்தது நினைவிற்கு வந்தது. அம்மாவிடம் சொல்லிவிட்டு மெயின் ரோட்டில் இருக்கும் பார்லருக்கு சென்று ஃபேசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னாள். அங்கிருந்த பியூட்டிசியன் பணிப்பெண் முதலில் பூஜாவின் புருவங்களை ட்ரிம் செய்தாள். பிறகு முகத்தில் கிரீம் போட்டு சுத்தமாக துடைத்துவிட்டு ஃபேஸ் ஸ்கிரப் போட்டு முகத்தையும் கழுத்து பகுதியையும் நன்றாக தேய்த்து விட்டாள். சற்று நேரம் கழித்து முகத்துக்கு நீராவி காட்டி அழுந்த துடைத்து எடுத்தாள். பிறகு பூஜாவின் கண்களில் வெள்ளரி துண்டுகளை வைத்து மூடிவிட்டு கன்னங்களிலும் மூக்கின் ஓரத்திலும் இருந்த பிளாக்கெட்ஸை ரிமூவர் வைத்து வலித்து எடுக்க ஆரம்பித்தாள். இடது கன்னத்தில் பரு இருந்த இடத்தில் அந்த பணிப்பெண் சிறிய கொக்கி வைத்த அந்த ஸ்டீலான ரிமூவரை வைக்கும் சமயத்தில் பூஜா கண்ணிலிருந்த வெள்ளரி துண்டை எடுத்துவிட்டு அங்கே பரு இருக்கு பார்த்து என்று சொல்வதற்குள் முகம் அசைந்ததால் பிளாக்கெட் ரிமூவர் அந்த பருவின் மேல் ஆழமாக பதிந்து சற்று சதையையும் வலித்தெடுத்து விட்டது. அந்த இடத்திலிருந்து ரத்தம் வர ஆரம்பித்தது. அந்த பணிப்பெண் சாரி என்று சொல்லிவிட்டு பஞ்சை வைத்து அழுத்தி ரத்தம் வருவதை நிறுத்த முற்பட்டாள். பூஜா வலியால் துடித்தாள். கண்ணீர் பொங்கியது. பார்லரில் இருந்த அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். அங்கு வந்திருந்த ஒரு கஸ்டமர் பெண்மணி உடனே டாக்டரிடம் போய் ஒரு ஏடிஎஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்கங்க, இல்லைனா செப்டிக் ஆயிடும் என பயமுறுத்தினார். எல்லோரும் அந்த பணிப்பெண்ணை திட்டினார்கள். அவள் பயந்தபடி, நான் கவனமா தான் பண்ணிட்டு இருந்தேன், மேடம் அசைஞ்சிட்டாங்க, அதனாலதான் பட்டுடுச்சு, சாரி என்று சொல்லி அழ ஆரம்பித்தாள்.
பூஜாவின் முகத்தை ஐஸ் கட்டி வைத்து துடைத்துவிட்டு அவளை அருகிலிருந்த கிளினிக்கு கூட்டி போய் ஏடிஎஸ் இன்ஜெக்ஷன் போட்டார்கள். டாக்டர் காயத்தின் மேல் தடவ மருந்தும் வலி குறைய மாத்திரையும் எழுதி கொடுத்தார். பியூட்டி பார்லருக்காக எடுத்து வந்திருந்த பணத்தை டாக்டருக்கும் மருந்து கடை செலவுக்கும் கொடுத்துவிட்டு ஆட்டோ பிடித்து வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். நேரே சமையலறைக்கு சென்று அம்மாவை கட்டி பிடித்து நடந்ததை சொல்லி அழுதாள். அம்மா அவளை சமாதானப்படுத்திவிட்டு காயத்தில் இருந்த பஞ்சை சற்றே விலக்கி பார்த்தபோது ரணமாகியிருந்த இடத்தை சுற்றி வீங்கியிருந்தது. ஐயோ, நாளைக்கு பெண் பார்க்க வரும் நேரத்தில் இப்படி முகத்தில் காயம் பட்டுடுச்சே என்று அரற்றினாள். பிளாஸ்டரி போட்டா ஆறிடுமா என்றாள். இல்லம்மா, டாக்டர் காயத்தை மூடக்கூடாது, திறந்திருந்தா சீக்கிரம் ஆறிடும்னு சொன்னார் என்றாள் பூஜா. இருவரும் கவலையோடு இருந்த நேரத்தில் அப்பா வந்தார். செய்தி அறிந்து பூஜாவை பார்த்து, என் பொண்ணு ராஜாத்தியாட்டம் இருப்பான்னு கொஞ்ச நேரம் முன்னாடி தானே சொல்லிட்டு வெளியில் போனேன், என் கண்ணே பட்டுடுச்சே செல்லம், நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கு காயமெல்லாம் ஆறிடும், எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ போய் ரெஸ்ட் எடு, அம்மா நாளைக்கு உண்டான வேலையை பார்க்கட்டும் என்று அவர்களை சமாதானப்படுத்தினார். பூஜா அந்த காயத்தை அடிக்கடி தொட்டு பார்த்தபடியே படுத்திருந்தாள். இரவு சீக்கிரமே சாப்பிட்டுவிட்டு மாத்திரையும் போட்டுக்கொண்டு நாளைக்கு இந்த காயம் சரியாகிவிட வேண்டும் என்று வேண்டியபடியே உறங்கி போனாள். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக பூஜா கண்ணாடியில் முகத்தை பார்த்தாள். இடது கன்னம் வீங்கி காயத்தின் நடுவில் சிவந்து அதை சுற்றி கருத்து முகமே விகாரமாக தெரிந்தது. ஓவென்று அழ ஆரம்பித்தாள். அம்மாவும் அப்பாவும் அவள் அறைக்கு வந்து அவள் முகத்தை பார்த்து திகைத்து நின்றனர். அம்மா பூஜாவை அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டாள். அப்பா கோபத்தில், அந்த பியூட்டி பார்லர் ஆளுங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றேன் என்று கத்தினார். பூஜா, அதெல்லாம் வேண்டாம்பா, நான் அசைச்சதாலே தான் தப்பா கீறிடுச்சு, அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, பாவம், பெண் பார்க்க இன்னைக்கு வர வேண்டான்னு அவங்களுக்கு சொல்லிடுங்கப்பா என்றாள். இல்லம்மா, அந்த பையன் பெங்களூர்ல இருந்து இதுக்காகவே வர்றார், இந்நேரம் சென்னைக்கு வந்திருப்பார், ஈவினிங் அவர் பேரண்ட்ஸ் கூட நம்ம வீட்டுக்கு வருவார், இந்த சமயத்தில் ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொன்னா நல்லா இருக்காதுமா, உன்னை பத்தி நம்மளை பத்தி தப்பா நினைச்சுப்பாங்க, உன் முகம் கொஞ்சம் வீங்கி இருக்கு அவ்வளவுதான், அவங்களுக்கு இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிடலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத என்றார். வேண்டாம்பா, அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம், என்ன நடக்குதோ நடக்கட்டும் என்று சொல்லிவிட்டு அறைக்கு சென்று கட்டிலில் விழுந்து அழுதாள். கண்களுக்கும் மனதிற்கும் பிடித்திருந்த வரன் கை நழுவி போவதாக நினைத்தாள்.
துக்கம் பீறிட்டு எழுந்தது. தலையணையை நனைத்தாள். மாலை பூஜாவின் அம்மா வந்து அவளை எழுப்பி அலங்காரம் செய்து கொள்ள சொன்னாள். அவள் எழுந்து முகத்தை கண்ணாடியில் பார்த்தாள். இடது கன்னத்தில் காயம் புடைத்து எழுந்திருந்தது. அழுததில் கண்கள் சிவந்திருந்தன. எனக்கு வேண்டாமா, நான் வரல. என் முகத்தை பார்க்க எனக்கே சகிக்கல. அவருக்கு பிடிக்காது. கண்டிப்பா என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போவாங்க. எனக்கு அந்த அவமானம் வேண்டாமா என்றாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ முகத்தை அலம்பிண்டு பவுடர் போட்டுட்டு ஒரு கர்ச்சிப் வைத்து அந்த காயத்தை மறைச்சுக்கிட்டு வெறுமனே உட்கார். எதுவும் பேச வேண்டாம், நாங்க சமாளிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஆக வேண்டிய காரியங்களை பார்க்கச் சென்றாள் பூஜாவின் அம்மா. சொன்ன நேரத்திற்கு சரியாக கணேஷும் அவன் பெற்றோரும் பூஜாவின் வீட்டிற்கு வந்தனர். பூஜாவின் அப்பா அவர்களை வரவேற்று ஹாலில் சோஃபாவில் உட்கார வைத்தார். குசல விசாரிப்புகள் முடிந்ததும் பெண்ணை வரச் சொல்லுங்கள் என்றார் கணேசின் அம்மா. பூஜாவை கைப்பிடித்து அழைத்து வந்து பக்கத்திலிருந்த இன்னொரு சோபாவில் வந்தவர்கள் பூஜாவை பார்க்கும்போது அவளுடைய வலது பக்கம் முகம் தெரியும்படி அவளை அமர்த்தினாள் அவள் அம்மா. பூஜா உள்ளிருந்து வரும்போதே கவனித்தாள். போட்டோவில் பார்த்ததை விட இன்னும் அழகாக தெரிந்தான் கணேஷ். அவனை ஏறிட்டு பார்க்க துணிவின்றி தலை குனிந்தபடி அவர்களை நமஸ்கரித்துவிட்டு சோபாவில் அமர்ந்து கர்ச்சிப்பால் தனது இடது கன்னத்தை மூடிக்கொண்டாள். கணேசும் அவன் பெற்றோரும் ஆவலுடன் பேச்சு கொடுத்த போது அவர்கள் முகத்தை பார்க்காமல் ஆமாம் இல்லை என்று ஒற்றை சொல்லில் பதிலளித்தாள் பூஜா. பொண்ணு சிரிச்சு பேசவே இல்லையே, மௌனமா இருக்கே, உடம்பு சுகமில்லையா என்று கணேசின் அம்மா கேட்டதற்கு பூஜாவிற்கு பல்வலி என்று சொல்லி சமாளித்தாள் அவள் அம்மா. மேலும் அவர்கள் அவளிடம் பேச முயன்றபோது பூஜாவினால் அங்கு உட்கார்ந்திருக்க முடியவில்லை. இருக்கையில் நெளிந்தாள். அவள் கண்களில் நீர் கோர்த்தது. இன்னும் சற்று நேரம் அங்கிருந்தால் வாய்விட்டு அழுது விடுவாள் போன்று தோன்றியதால் இருக்கையிலிருந்து எழுந்து கண்களை துடைத்தபடியே தன் அறைக்கு சென்று விட்டாள். பூஜாவின் அம்மா கொடுத்த காஃபியை முழுவதும் அருந்தாமல் கப்பை டேபிள் மேல் வைத்துவிட்டு கணேஷ் எழுந்தான். அவன் பெற்றோரும் எழுந்து நாங்கள் போய் போன் பண்றோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி போனார்கள். போகும் வழியிலேயே அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமில்லை போல் தெரிகிறது. அவங்க அம்மா அப்பாவின் வற்புறுத்தலின் பேரில் வேண்டா வெறுப்பா அந்த பொண்ணு உட்கார்ந்திருந்த மாதிரி தோணுது. அழுதுகிட்டே வேற இருந்தா. இந்த இடம் வேண்டாமா என்றான் கணேஷ். இல்லடா, ஜாதகம் நல்லா பொருந்தி இருந்துச்சு. விசாரிச்சதுல அந்த குடும்பத்தை பற்றி நல்ல விதமா தான் சொன்னாங்க. உடம்பு சரியில்லையோ என்னமோ, அவளுக்கு பல்வலின்னு அவங்க அம்மா கூட சொன்னாங்களே என்றாள் கணேசின் அம்மா. போட்டோவில் பார்த்தப்ப அந்த பொண்ணு அழகா இருந்தா, நல்லா படிச்சிருக்கா. எனக்கு பிடிச்சிருந்ததால பெண் பார்க்க வந்தேன். அவளுக்கு என்ன பிடிக்கலையோ அல்லது வேற யாரையேதோ விரும்புறாளோ தெரியல. இந்த இடம் வேண்டாமா என்றான் கணேஷ்.
இந்த தை மாசமாவது உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீ எங்களை விட்டு தூரத்தில் தனியே எவ்வளவு காலம் வெளியில சாப்பிட்டுட்டு இருப்ப? கணேஷ், இந்த இடத்த வேண்டானா வேற பொண்ணு பார்க்கலாம்பா என்றாள் அவன் அம்மா. இப்போ நான் வேற யாரையும் பார்க்கறதா இல்ல. அடுத்த மாசம் ஆன்சைட் ப்ராஜெக்டுக்கு நெதர்லாந்து போகணும். ஆறு மாசங்கள் கழிச்சு திரும்பி வந்த பிறகு பார்க்கலாம் என்றான் கணேஷ். அவனை வற்புறுத்தாத, ஆறு மாசம் கழிச்சு பார்க்கலான்னு அவனே சொல்றானே, அதுக்குள்ள வேற நல்ல இடங்களை விசாரிச்சு வைக்கலாம். நீ அமைதியா இரு என்று பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் கணேசின் அப்பா. ஆறு மாதங்கள் கழித்து நெதர்லாந்திலிருந்து திரும்பிய கணேசன் கையில் மூன்று பெண்களின் புகைப்படங்களை கொடுத்து அவர்களின் பின்னணி விவரங்களை சொன்னார் அப்பா. அவற்றை கையில் வாங்கி கொண்டு, போன முறை பார்த்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா என்று கேட்டான். தெரியலடா, இன்னுமா அந்த பொண்ணை ஞாபகம் வச்சிருக்க என்று கேட்டாள் கணேசின் அம்மா. நோனோ, சும்மா கேட்டேன், அவளுக்கு கல்யாணம் ஆகியிருக்கும் என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த புகைப்படங்களை பார்த்தான். பூஜாவின் முகம்தான் அவன் மனதில் நின்றது. அவள் ஏன் அன்று அழுதாள் என்று எண்ணிக்கொண்டே, உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணையே பார்க்கலாமா என்று சொல்லிவிட்டு அடையாறில் இருக்கும் ஆக்சிஸ் பேங்க் பிரான்ச் மேனேஜராக வேலை செய்யும் நண்பனை பார்க்கச் சென்றான். நண்பனிடம் பேசிவிட்டு அவன் கேபினிலிருந்து வெளியில் வரும்போது அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்டில் வேலை செய்து கொண்டிருந்த பூஜாவை பார்த்தான். அவள் அவனை பார்க்கவில்லை. ஓரமாக நின்று அவளை மீண்டும் உற்று பார்த்தான். கொள்ளை அழகு. திரும்பி நண்பனின் கேபினுக்கு போய் பூஜாவை பற்றி விசாரித்தான். பூஜா வேலைக்கு வந்து மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. She is a smart girl. எல்லா வேலையும் பர்ஃபெக்டா பண்ணுவா. எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவா. பேங்க் வர கஸ்டமர்ஸ் கிட்ட பொறுமையா பேசுவா என்றான் கணேசின் நண்பன். அவள் வேலை செய்யற விதத்தை கேட்கல ப்ரோ, அவள் கேரக்டர் எப்படி என்றான் கணேஷ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் she is a decent girl. இன்னும் கல்யாணம் ஆகல, யாரும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல. செல்போன் வச்சுட்டு அவள் யார்கிட்டயும் வளைஞ்சு பேசி இதுவரை நான் பார்க்கல. அவ செல்போன் ஆஃபா இருந்தா அவங்க அம்மா தான் லஞ்ச் டைமுக்கு ஆஃபீஸ் லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி அவகிட்ட பேசுவாங்க. ஆமா, இதெல்லாம் ஏன் கேட்குற, என்ன நடக்குது கணேஷ் என்று சிரித்து கொண்டே கேட்டார். ரொம்ப thanks bro. நீ சொல்றது சரியா இருந்தா சீக்கிரம் உனக்கு நல்ல செய்தி சொல்றேன். இப்ப பூஜாவை கூப்பிட்டு எனக்கு இன்ட்ரோ பண்ணி விடேன் ப்ளீஸ் என்றான் கணேஷ். அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே ஓகே என்று சொல்லி இன்டர்காமில், Pooja, can you come in for a minute என்று அழைத்தார். பூஜா மேனேஜர் கேபினுக்குள் நுழைந்து குட் மார்னிங் சார் என்று சொல்லிவிட்டு அவர் அருகில் அமர்ந்திருந்த கணேசை பார்த்தாள். அடையாளம் கண்டுகொண்ட ஆச்சரியத்தில் ஒரு கணம் வாய் திறந்து ஹலோ என்று சொல்ல வந்ததை அடக்கி கொண்டு அவனை பார்ப்பதை தவிர்த்து சோகமாக தலையை குனிந்து மேனேஜரின் முன் நின்றாள். Pooja, meet Mister Ganesh, my classmate. பெங்களூர்ல பெரிய ஐடி கம்பெனியில ப்ராஜெக்ட் லீடா இருக்கான் என்றார். கணேஷ் தன் இருக்கையிலிருந்து எழுந்து பூஜாவின் அருகில் வந்து மெதுவாக, Hi, can I talk to you for a few minutes என்றான். அவள் நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தாள். பிறகு மேனேஜரை பார்த்தாள். Go ahead Pooja, go have some coffee and come back. Ganesh is a nice man என்றார் மேனேஜர். பக்கத்திலிருந்த காஃபி ஷாப் சென்று ரெண்டு கேப்பச்சினோ ஆர்டர் செய்துவிட்டு, உங்களை பார்க்க வந்தப்ப சோகமா உட்கார்ந்து அழுதுட்டீங்களே, என்னை பிடிக்கலையா? நான் காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா? நான் ஆறு மாசம் ஆன்சைட் வேலையா போயிட்டு இப்பதான் வந்தேன். I am still unmarried. விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்க, நான் உங்களை வற்புறுத்தலை, எழுந்து போயிடலாம். அன்னைக்கு ஏன் அழுதீங்க என்று கேட்டான் கணேஷ். அவனுடைய மென்மையான குரலும் அதில் தொனித்த நேர்மையும் அவளை பற்றி அறியும் ஆர்வமும் பூஜாவின் மனதை தொட்டது. அவள் கண்களின் ஓரத்தில் எட்டி பார்த்த கண்ணீரை துடைத்துவிட்டு நடந்தது அனைத்தையும் சொல்லி அவள் ஏமாற்றம் அடைந்ததை விவரித்தாள். நீங்க போனதுக்கு அப்புறம் அப்பா வேறு வரன்களை பார்த்தார். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பேங்க் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு சேர்ந்துட்டேன். உங்க போட்டோ இன்னும் என்கிட்ட தான் இருக்கு. அடிக்கடி அதை பார்த்து வேறு அழகான பணக்கார பெண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா என்று உங்களை கோவிச்சுப்பேன் என்று வெட்கத்துடன் சொன்னாள். முகத்தில் காயம் பட்டிருக்குன்னு சொல்லி இருக்கலாமே, அந்த முகத்தை பார்த்து பயந்து ஓடி இருப்பேன்னு நினைச்சிட்டீங்களா என்று சொல்லி கணேஷ் வாய் விட்டு சிரித்தான். பிறகு அவன் பாக்கெட்டிலிருந்து பர்ஸை எடுத்து பிரித்து பூஜாவின் போட்டோவை காட்டி, இந்த முகத்தில் சின்ன பரு இருந்தாலும் அழகாதான் இருக்கும் என்றான். சரி, சாயந்தரம் நீங்க எத்தனை மணிக்கு வீட்டுக்கு திரும்பி வருவீங்க என்று கேட்டான். வேலையிலிருந்து வீட்டுக்கு வர மாலை ஆறு முப்பது ஆயிடும் என்றாள். See you in the evening. இன்னைக்கு மறுபடியும் உங்களை பெண் கேட்டு வர்றோம். என்ன பிடிக்கலைன்னு சொல்லிடாதீங்க. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லாதீங்க. Let it be a surprise என்று சொல்லிவிட்டு பூஜாவை மீண்டும் பேங்கில் விட்டுவிட்டு கணேஷ் வீட்டுக்கு விரைந்தான். கணேஷ், இன்னைக்கு சாயந்தரம் பெசன்ட் நகர் பொண்ணை பார்க்க வரதா சொல்லிடட்டுமா என்றாள் கணேசின் அம்மா. வேண்டாமா, நாம் இன்னொரு வீட்டுக்கு போகலாம், நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் என்றான் கணேஷ். யாருடா அது என்று ஆர்வத்துடன் கேட்டாள். ஈவினிங் வரைக்கும் பொறுமையாயிரேம்மா என்றான் கணேஷ். அவனுடைய சந்தோஷமான முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள்.
அம்மா அப்பாவுடன் கணேஷ் காரை பூஜாவின் வீட்டின் முன் நிறுத்திய போது, என்னடா கணேஷ், இந்த பொண்ணு அழுதுட்டு இருந்தது வேண்டாம்னு சொன்னியே, நான் அவங்களுக்கு எதுவுமே பதில் சொல்லாம அப்படியே இருந்துட்டேனே, இப்ப அவங்க வீட்டுக்குள்ள போனா அவங்க என்ன பேசுவாங்களோ என்றாள் அம்மா. பூஜாவை பார்த்து பேசிட்டேமா, அவங்க கிட்ட நான் பேசுறேன், நீங்க வாங்க என்று அவர்களை வீட்டிற்குள் அழைத்து சென்றான். பூஜாவின் பெற்றோர் அவர்களை பார்த்து ஆச்சரியத்துடன் தயங்கியபடியே வரவேற்று உட்கார வைத்தனர். வணக்கம், நான் இன்னைக்கு பூஜாவை எதேச்சையா பேங்க்ல பார்த்தேன் என்று தொடங்கி நடந்த விவரங்களை அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு, அந்த பெண் பார்க்கும் நிகழ்ச்சிய இப்ப நடக்கிறதா வச்சுக்கலாமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பொண்ணு வந்துடுவாங்க, அதுக்குள்ள கொஞ்சம் காஃபி சாப்பிடலாமா என்றான் கணேஷ். பூஜாவின் அம்மா சந்தோஷமாக சமையலறைக்கு போய் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். பூஜாவின் அப்பா சகஜமாக கணேசின் பெற்றோருடன் பேசிக் கொண்டிருந்தார். சற்று நேரத்தில் பூஜா வந்தாள். கணேசின் பெற்றோருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு வெட்கத்துடன் அவள் அறைக்கு ஓடி சென்றாள். அவளை பின்தொடர்ந்த அம்மா அவளை முகம் கழுவி வேறு நல்ல புடவை உடுத்தி கொண்டு வர சொன்னாள். வந்ததும் கணேசின் அம்மா தான் கொண்டு வந்திருந்த மல்லிப்பூவை பூஜாவின் தலையில் வைத்து குங்குமம் இட்டு அவளை அணைத்து வாழ்த்தினாள். பூஜா கணேஷை பார்த்து சிரித்தாள். பெரியவர்கள் கல்யாணத்தை பற்றி பேசினார்கள். கணேசின் அப்பா, சீக்கிரம் ஒரு நல்ல நாளில் சிம்பிளா கோயில்ல கல்யாணத்தை வச்சுக்கலாம், ரிசப்ஷனை கிராண்டா பண்ணலாம் என்று சொல்ல அனைவரும் ஒப்புக்கொண்டனர். கல்யாணமும் ரிசப்ஷனும் சிறப்பாக நடைபெற்றது. கணேசும் பூஜாவும் பேங்க் மேனேஜருக்கு ஸ்பெஷல் thanks சொன்னார்கள். முதலிரவு. பூஜா அலங்கரிக்கப்பட்ட அறைக்குள் வந்தாள். காத்திருந்த கணேஷ் அவள் அருகில் வந்து அவள் கரம் பிடித்து அழைத்து போய் கட்டிலில் அமரச் செய்தான். கைகளில் பூஜாவின் முகத்தை தாங்கியபடி அவள் கண்களை பார்த்தான். மகிழ்ச்சியும் ஆவலும் நாணமும் பொங்கி வழிந்தன. கணேஷ் மெதுவாக அவளது இடது கன்னத்தின் மீதிருந்த பருவை வருடியபடி, இதோ முகத்தில் பரு என்று அவள் காதில் கிசுகிசுத்தான். அவள் சரிந்து அவன் தோளில் சாய்ந்தாள். அவள் கண்களில் ஓரத்திலிருந்து சந்தோஷ கண்ணீர் வழிந்து கணேசின் மார்பில் விழுந்து ஈரமாக்கியது.